வணக்கம். இந்த ஆச்சி, மானஸ்தன், அந்த தோழி எல்லாரும் வந்து ஒன்று தான், மூணு பேரும் சேர்ந்து கண்டென்ட் போடுறாங்கன்னு சொன்னப்போ யாருமே நம்பலை. எல்லாரும் வந்து நம்மக்கிட்ட சண்டை போட்டாங்க. நான் பேசின எல்லாரும் எனக்கு வந்து அவங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இவங்க மூணு பேரும் எத்தனை பேர் வாழ்க்கை அளிக்கிறாங்க, எத்தனை பேருக்கு இதை கெடுக்கிறாங்க, எத்தனை பேரோட நிம்மதியை கெடுக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து பணத்தை ஏமாத்துறாங்கன்னு நீங்கள் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்க இப்போ இந்த சத்யா அவங்களுக்கு தான் சொல்கிறேன். நீ இவங்க உங்க கூட இருக்கும்போது உங்களுக்கு தெரியலையா? இவங்க வந்து ஒரு நான் ஒரே ஒரு சின்ன விஷயம் கேட்குறேன். உங்கள் சேனல் போச்சு, அதில் நானூறு நானூறு டாலர் இருந்துச்சுன்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்கள்? அவர் ஒரு லைவ்ல அன்னைக்கு சொன்னாரா இல்லையா? ம் நானூறு டாலரோட போயிட்டான்ட்டு. அப்போ கூட உங்களுக்கு டா சந்தேகம் வரலையா அந்த ஆட்சி மேலே? நான் கேட்குறேன், ஒரு சின்ன விஷயம் தானே. எனக்கு தெரிஞ்சிச்சு அன்னைக்கு அவர் சொல்லும்போது, உங்களுக்கு தெரியலையா? ம் அது இது வந்து இங்கே வந்ததே எதுக்குன்னா, இது கூட சேர்ந்ததே எதுக்குன்னா, இங்கே என்ன நடக்குன்னு அந்த மானஸ்தர்கிட்ட சொல்கிறதுக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன நடக்குன்னு மானஸ்தருக்கு வந்து சொல்கிறதுக்கு. இன்னொன்று வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த தோழிக்கு வந்து இவங்களை பிடிக்காது. அதனால என்ன பண்ணுதுன்னா, இவங்கள வச்சு அது அவங்கள வெறுப்பேற்றுறதுக்கு, கண்டென்ட் போடுறதுக்கு இவங்களை யூஸ் பண்ணிக்கிச்சு அந்த ஆட்சி. சரியா? இது வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிச்சா, தெரிஞ்சு பண்ணாங்களா, தெரியாமல் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. அது எதில் புரிஞ்சிச்சுன்னா, அன்னைக்கு லைவ்ல சொன்னார் நானூறு டாலரோட போச்சுன்னா. அப்போ தான் நான் அன்னைக்கு யோசித்தேன், அது எப்படி அவருக்கு தெரியும்? கூட இருக்கிறது இவங்க, இவங்களுக்குள்ள தெரியும், எப்படி அவங்களுக்கு தெரியும்னு நான் யோசித்தேன். இப்போ கரெக்டாக வந்துட்டு அது, ஏன்னா இந்த ஆட்சி வந்து இந்த இந்த ஆட்சி யாருக்கும் உண்மையாக இருக்காது. இது வந்து கண்டென்ட் போடுது, ஒன்றா இருக்காங்க ஒன்றா இருக்காங்கன்னப்போ நான் எத்தனையோ நேரம் சொல்லியிருக்கேன், ஃபோனில் பேசுவாங்க, ஒன்றா தான் இருக்காங்க, ஏமாத்துறாங்க, பணத்துக்காக ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்கன்னு சொன்னால் யாருமே கேட்கல. அப்புறம் வந்து அந்த மானசர் வந்து நேற்று ரொம்ப ரொம்ப தோழியை, முதல் தோல்வி தோழியை, அதாவது மூத்த குடியை ரொம்ப இவங்க தான் என்னமோ சொன்னாங்க, அவங்க தான் என்னமோ சொன்னாங்க, சித்தி குளிக்கிறது எட்டி பார்த்தாங்கன்னு சொன்னது யார் சார்? புரோக்கர் சார், உங்களை தான் கேட்கேன். யார் சார் அப்படி சொன்னது? ஆ ஏன் உங்கள் கோவம்லாம் அங்கே போகல, அங்கே போய் கேட்க போகல? சொன்னவங்கள விட்டுட்டீங்க. இதே மீடியாவில் ஆயிரம் பேர் சொல்கிறாங்க, உங்கள் கமெண்டில் ஆயிரம் பேர் கேட்குறாங்க, அப்போல்லாம் உங்களுக்கு கோவம் வரலையா? ஏன்னா படம் போட்டு கேட்குறதுனால அதை நீ என்ன வேணாலும் கேட்டுக்கலாம்னு விட்டுட்டீங்களா? இல்லைண்ணா ம் ஆயிரம் பேர் கேட்காங்க, சித்தி குளிக்கிறது எட்டி பார்த்தாங்க எட்டி பார்த்தாங்கன்னு எல்லா சேனல்லையும் சொல்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியல. இப்படி ஒரு பொழப்பு உங்களுக்கு தேவையா முதல்ல? இப்படி ஒரு எனக்கு அது ஒன்று மட்டும் புரியலை. ஏன்னா அந்த அம்மா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தரை என் என் லவ்வர், என் காதலன், என் ஆளுன்னுட்டு ஒவ்வொருத்தர் கூட சுற்றுது, ஒவ்வொருத்தர் கூட பேசுது. இது இந்த அந்த திருச்சிக்கு போயிட்டு வந்துச்சுன்னு சொன்னாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இந்த இந்த ஃபோட்டோ விஷயம்லாம் வந்துச்சு. உங்கள் வாயால் தான் சொன்னீங்க.
அதெல்லாம் உண்மை, என் பொண்டாட்டி உடம்பு எனக்கு தெரியாதான்னு உங்கள் வாயால் தான் சொன்னீங்க. இப்போ இருந்துட்டு அது வந்து மார்ஃபிங், உங்களுக்குலாம் அசிங்கம் கூச்சம் வெக்கங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. ஆ சோத்தை தானே திங்குறீங்க, கொஞ்சம் கூட கிடையாது. அப்போ இப்போ வந்து அந்த பொண்டாட்டி வேணும்னா அப்போ நீங்கள் என்ன அர்த்தம்? நீ யார் கூட வேணாலும் போவா, நான் ஒன்று என் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறேன்ட்டு. அப்போ நீங்கள் வந்து என்ன தொழில் புரோக்கர் ஆனீங்க? ஆ புரோக்கர் வேலை தான் பார்த்துட்டு இருக்கீங்களா அந்த வலைத்தளத்தில் வந்து? அதுதான் அதோட குணம் என்னன்ட்டு நான் வந்து நேற்று தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த ஆட்சி வந்து ஆரம்பத்துல இருந்து இப்படிதான்ட்டு. இப்போ இந்த தெரிஞ்சு போச்சா? இதுக்கு வந்து வருவாங்க உடனே அந்த ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு. அந்த ஆட்சியோட தாரக மந்திரம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் மூணு பேரும் ஒன்று, இதை அறியாத உங்கள் வாயில மண். இதுதான் அந்த ஆட்சியோடது. இது கண்டிப்பாக பாருங்க. ஒவ்வொருத்தராக போய் ஏமாந்தி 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 இவ்வளோ பேர் பண உதவி பண்ணாங்களே, யாராவது இந்த ஆட்சி பக்கத்தில் நின்னாங்களா சொல்லுங்க? ஏன்னா இந்த ஆட்சி வந்து நல்லா ஃபோ வாழைப்பழம் மாதிரி ஃபோனில் பேசும். அதாவது இவங்க கதை, இந்த ஆட்சிக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கன்னா இந்த ஆட்சி அவங்க குடும்பத்தையே அடகு வச்சிரும். அவங்கக்கிட்ட பணம் தராங்கன்னு வைங்களேன், அவங்க குடும்பத்தையே அடகு வச்சிரும். அவ்வளோ பேர்த்தையும் பேசும். பேசி பணத்தை உரிகிற வரைக்கும் உறிஞ்சிட்டு இவங்க கண்டென்ட் போடுறாங்க, ஒன்றா இருக்காங்க, இது ஏதாவது தெரிஞ்சு குடும்ப விஷயத்துல ஏதாவது கேள்வி கேட்குறாங்கன்னா உடனே அவங்கள வந்து திரும்ப அவங்களுக்கு எதிராக மாறிடும். அவங்கள உடனே வந்து மீடியாவில் வந்து அப்படியே சாட மாடையாக திட்டும். இது வந்து புரிஞ்சவங்களுக்கு புரியும், சரியா? தெரியாம போய் விழாதீங்க. இதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். இதுக்கு தான் இது உங்க கூட சுற்றிட்டு அலைஞ்சது. அதுவே பாருங்க அதோட இது. அவங்க வந்து நான் அன்னைக்கே சொன்னேனா அன்னைக்கே சொன்னேனா மூணு பேரும் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சொன்னேன், யாருமே கேட்கல. இப்போ சொல்லுது அது வாயாலேயே பெய்யி சத்தியா மாட்டிக்கிட்டுட்டோம். அதாவது கொஞ்சம் நன்றிங்கிறது ஒரு பொம்பளைக்கு கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா அந்த பொம்பளை வந்து இந்த அளவுக்குலாம் பண்ணாதீங்க, பண்ணாது. ஒரு சரி ஒருத்தவங்க த ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா நீ ஒன்று அவங்க கூட சேராமல் இருந்திருக்கணும். உனக்காண்டி தானே வந்தாங்க. ம் அந்த ஆட்சி ஆட்சி உங்களை தான் கேட்குறேன், யாருக்காக வந்தாங்க அவங்க வீட்டுக்கு? எதனால் கேஸ் வாங்கிட்டு இருந்தாங்க? ஆனால் நீ உனக்கெல்லாம் என்ன என்ன உன் எப்படி உனக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் சொல்லு? ஆ இன்னும் இன்னும் பாரு, நீ இன்னும் உனக்கு வந்து கடவுள் மேலும் மேலும் உனக்கு என்னென்ன தாரான் பார்த்துட்டே இரு, சரியா? அப்புறம் சத்யா, உங்களுக்கு நான் வந்து உங்களை வந்து நான் எதுவும் பேசக்கூடாது, எதுவும் பண்ண சொல்லக்கூடாதுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு செஞ்சது தான் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, சரியா? இதே இது நீங்கள் முதல்ல யாருக்கு அதை ஒருத்தவங்க ஒருத்தவங்கிட்ட பழகுறீங்க, ஒருத்தவங்க பிடிக்கலைன்னா நீங்கள் சொல்கிறீங்க நான் பாசத்துக்காக என்ன வேணால் பண்ணுவேன், பாசத்துக்காக அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க. ஆனால் அதில் வந்து நான் நம்பவும் மாட்டேன், அது வந்து நான் இதுங்கவும் மாட்டேன். உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசினேன்னா இவ்வளோ நேரம் நான் எதுக்கு பேசினேன்னா, நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு கேட்க யாருமே இல்லை, நான் வந்து எனக்கு அம்மா இல்லைன்னு அழுதிங்க, அந்த ஒரு வார்த்தை எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்டது, சரியா? எப்படி சொல்கிறேன்னா, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு ஒரு இது இருக்குது. ஒருத்தவங்க பிடிக்கலைன்னா நம்ம அவங்கள விட்டு விலகி போயிடணும். சரியா? நீங்கள் வந்து கூட இருந்திருக்கீங்க, அவ்வளோ நாள் அன்பாக பழகிருக்கீங்க, கூடவே சுற்றி இருக்கீங்க. அவங்க கூட இருந்துட்டு ஆடியோ போட்டதே மொதல் தப்பு. ஒன்று, அவங்க தப்பானவங்கன்னா நீங்கள் விலகி போகணும். இல்லை அவங்க கூட இருக்கீங்களா, அவங்க இது அவங்க கூட இருக்கீங்களா, அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். ரெண்டுமே நீங்கள் பண்ணலை. அவங்க கூட இருந்துகிட்டே நீங்கள் ஆடியோ போட்டிருக்கீங்க. ஆடியோ போட்டுட்டு அதை வந்து காசு காசு வேணுங்கிறதுக்காக இன்னொரு அந்த அந்த கா சித்ரா அக்காட்ட கொண்டு கொடுத்தீங்க. ம் அந்த அந்த அது எவ்வளோ பெரிய வலி, எவ்வளோ பெரிய துரோகம். நீங்கள் வந்து அது நான் ரைட்டாக தப்பான்னு சொல்ல வரல, ஆனால் நீங்கள் பண்ணது தப்பு தானே. மக்களுக்கு வந்து நீங்கள் எடுத்து சொல்கிறது எல்லாம் கரெக்டு தான். ஆனால் ஒருத்தவங்களை நம்ப வச்சு நம்பிக்கை துரோகம் பண்ணுறதுங்கிறது தப்பு என்னை பொறுத்தளவில். சரியா? அது வந்து மற்றவங்க பார்வையில் எப்படியோ தெரியல, என் மனசாட்சிக்கு தோணுது, எனக்கு தோணுதை நான் சொல்லிட்டேன். சரியா? அது வந்து தப்பு. ரெண்டாவது வந்து சரி அதை பண்ணினீங்க, அதோட விட்டுட்டீங்களா? அந்த சித்ராக்கா உள்ள வைக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணினீங்க அது உங்களுக்கு தெரியும் தானே. அவங்களுக்கு உண்மையாக இருந்தீங்களா? அதுவும் இல்லை. யாருக்குமே நீங்கள் உண்மையாக இல்லை. சரியா? இன்னைக்கு ஒருத்தவங்க உங்களுக்கு உண்மையா இல்லைன்னு உங்களுக்கு எவ்வளோ வலி வலிக்கு, அதே மாதிரி தான் அந்த நேரத்தில் அவங்களுக்கும் இருந்திருக்கும். இதை வந்து நான் இந்த நேரம் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் கஷ்டப்படும் போது அதை உணர்ந்தாதான் உங்களுக்கு நீ அடுத்த நேரம் நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. சரியா? நீங்கள் வந்து யாருக்கும் உண்மையா இல்லை. இது இது அதுதான் உங்களுக்கு இப்போ நடந்திருக்கு இந்த ஆட்சி மூலமாக. இன்னொன்று வந்து அவங்க மூணு பேரும் ஒன்றுங்கிறது உங்களுக்கு தெரியும். எதில் தெரிஞ்சிருக்கணும்? நீங்கள் கேஸ் கொடுக்கும்போது இல்லை நீ கேஸ் கொடுத்தலாம் அலையாத எடுக்க மாட்டாங்க, அது வந்து உங்கள் தனிப்பட்ட விஷயம். இந்த அம்மா வந்து சொல்லும்போதே நீங்கள் யோசிச்சிருக்கணும். அதை வந்து நீங்கள் விட்டுட்டீங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்ட்டு நீங்கள் ஒன்றா சுற்றும் போதே எனக்கு தெரியும். சரியா? ம் அப்பவும் நீங்கள் இதுங்களை அந்த அவங்களுக்கும் உண்மையா இல்லை, அந்த சித்ராக்காவுக்கும் உண்மையா இல்லை. சரி, அதையாவது விடுங்க. ஒரு குழந்தை, அந்த குழந்தை நீங்கள் சொல்கிறீங்க என்ன மலடின்னு சொன்னால் அதெல்லாம் உங்களுக்கு இது இல்லையா அது இல்லையா? மலடின்னு சொன்னதுக்கு வந்து எல்லாரும் தான் பேசணும். நீங்கள் மலடின்னு எப்படி சொல்கிறீங்க எல்லாரும் பேசணும். அது வந்து நீங்கள் உங் பெரியவங்களுக்குள்ள சண்டையாக நீங்கள் வந்து பெரியவங்கள பேசியிருக்கணும். ஒரு குழந்தைக்கு கொடுத்த சாப்பாடு வரைக்கும் நீங்கள் மீடியாவில் சொல்லி காட்டுறீங்க. ஒரு குழந்தைக்கு கொடுத்த சாப்பாடு வரைக்கும். அப்போ நீங்கள் வந்து அன்போடு கொடுக்கலையே, அது ஏதோ அந்த குழந்தைய விட்டுட்டாங்க அந்த இதில் தானே நீங்கள் கொடுத்துருக்க. அன்போடு கொடுத்துருந்தா அந்த குழந்தைங்கள வந்து கொடுத்த சாப்பாடு வந்து சொல்லி காட்டியிருப்பீங்களா? எவன் கொண்டு போயிட்டுங்கிற வார்த்தை உங்கள் வாயிலேருந்து வந்திருக்குமா? என்னோட கேள்வி அதான். ஒரு குழந்தை அந்த பெரியவங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கட்டும், பெரியவங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கணும். மலடிங்கிற வார்த்தை எவ்வளோ வலிக்குங்கிறது எனக்கு தெரியும், நான் அனுபவிச்சிருக்கேன். சரியா? எவ்வளோ வலிக்குங்கிறது எனக்கு தெரியும். அதை வந்து நான் உங்களை தப்பு சொல்ல வரல. அதுக்காண்டி ஒரு அந்த குழந்தைய ஒரு அம்மா கூட வச்சு பேசுறீங்க நீங்கள். ம் அது தப்பு இல்லையா? அது தப்பா தெரியலையா உங்களுக்கு? சரி, அதை விடுங்க. அந்த குழந்தைய கொடுத்த சாப்பாடை சாப்பாடு கொடுத்த கையால் சொல்கிறீங்க, நான் இவ்வளோக்கு சாப்பாடு கொடுத்தேன், என் கையால் சாப்பாடு கொடுத்தேன், இத்தனாயிரத்துக்கு சாப்பிட்டுச்சுங்க, இத்தனாயிரத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்தேன், அப்புறம் வந்து அந்த குழந்தைங்க இவகிட்ட இருக்கிறதுக்கு எமன் கொண்டு போட்டோம். அப்போ நீங்கள் உண்மையான பாசத்தில் செய்யலையே அதை. நீங்கள் வந்து ஏதோ அவங்க கொண்டு விட்டுட்டாங்க, ஏதோ அவங்க ஏதோ ஒரு ஒரு அப்போ நல்லா இருந்தது நோக்கத்தில் தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. உண்மையான பாசத்தில் நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு அதை செஞ்சுருந்தா கண்டிப்பாக வந்து அது வந்து உங்கள் வாயிலேருந்து அப்படி வார்த்தை வந்திருக்காது. அது வந்து எனக்கு தெரிஞ்ச தப்பு. நீங்கள் பண்ணின தப்பெல்லாம் நான் சொல்கிறேன், சரியா? அது நீங்கள் பண்ண தப்பு. இப்போ ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க மீடியாவில் உட்காந்துட்டு, ஒரு அது கண்டென்ட்டா இல்லை உண்மையான்னு எனக்கு தெரியல. தாலி மேலே சத்தியம் பண்ணுறீங்க, எதுக்கெடுத்தாலும் முருகரை நிப்பாட்டுறீங்க. உங்கள் மனசுக்கு தெரியும் எது உண்மை எது பொய், எது வந்து இதுன்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். எதுக்கு நீங்கள் வந்து கடவுளெல்லாம் இழுத்துட்டு இருக்கீங்க? உங்களையும் தான் கேட்குறேன், அந்த தோழியும் தான் கேட்குறேன். கடவுளுங்கிறது வந்து நம்ம சும்மா நேரப்போக்குக்கு சா சாமி கும்பிட்றோமா? ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வந்து கும்பிட்றோம்ல. ம் அவங்க எப்படி நம்ம வந்து நேரப்போக்குக்கு சும்மா டைம் பாஸ் கும்பிட்றோமா? நம்மளுக்கு மேலே நம்மளை ஒரு சக்தி இயக்கிட்டு இருக்குங்கிற ஒரு அந்த இதில் தானே கும்பிடுறோம். அப்போ எதுக்கெடுத்தாலும் ரெண்டு பேருமே சாமி இருக்கீங்க. அப்போ ஒருத்தர் தப்பு பண்ணுறீங்களா? அதை ஏன் எப்போ பார்த்தாலும் சாமி சாமி சாமின்னு அவங்க கடவுள் வந்து பொறுமையாக இருக்கிற வரைக்கும் இருப்பார். ஆனால் அவர் ஆட ஆரம்பிச்சாருன்னா நம்மளாம் தாங்க மாட்டோம். தயவு செய்து கடவுளை இழுக்காதீங்க, சரியா? எப்போ பாரு அந்த அந்த தோழிக்குன்னு தான் சொல்கிறேன். ஏம்மா அன்னைக்கு செயின் விஷயத்துல நான் உன்னை வந்து கேட்குறேன், செயினை நீ தானே எடுத்து வச்சா, எடுத்து வச்சுட்டு கண்ணு முன்னாடி நடக்கிறதுக்கே நீ சத்தியம் சத்தியங்கிய, நீ எல்லாம் ஒரு மனுஷி தானா? ஆ சத்தியம்னா உனக்கு என்ன விளையாட்டு விஷயமா போச்சா? கண்ணு முன்னாடியே எடுத்து வச்சுட்டு சத்தியம். நான் கேட்குறேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்கள, அந்த தோழிக்கு சப்போர்ட் பண்றவங்கள கேட்குறேன், உங்க அக்காவோட சத்தியத்தோட லட்சணம் உங்களுக்கு தெரியலையா? ம் சத்தியங்கிறது அவளுக்கு அவளுக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு சும்மா டைம் பாஸ் மாதிரி ஆகிப்போச்சு. அந்த எப்போ பார்த்தாலும் ஒரு சத்தியம் சத்தியம்னு ஒரு வார்த்தையை போடுறதுக்கு. அன்னைக்கு கண்ணு முன்னாடி தானே அந்த செயின் விஷயத்துல பார்த்தீங்களா, அதுலயே எடுத்து வச்சுட்டு சத்தியமா நான் எடுத்து வைக்கல, சத்தியமா நான் எடுத்து வைக்கலங்க. அப்ப இவளோட சத்தியம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியுதா? இதுதான் கடவுள் வந்து ஒரு அளவுக்கு பார்ப்பான் கண்டிப்பா. ஆனா அதுக்கான தண்டனை உங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் உண்டு. தயவு செய்து கடவுளை முன்னாடி இழுக்காதீங்க. உங்களுக்கு அப்படி ஒரு மனசு, உங்களுக்கு ஒரு தப்புன்னு தோணுதா, ஆஹ் கஷ்டமா இருக்கா, கடவுளே பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனசுலயே நினைச்சிட்டு நீங்க உங்க பாட்டி போயிருங்க. மீடியால வந்துட்டு நீங்க வந்து நிரூபிக்கணுங்கிறதுக்காண்டி, நம்ம நல்லவங்கன்னு நிரூபிக்கணுங்கிறதுக்காண்டி அந்த முருகர் முருகர் முருகர்னு முருகரை முன்னாடி நிப்பாட்டாதீங்க, சரியா? இது வந்து அப்புறம் இன்னொன்னு, அது கண்டென்ட்டா இல்லை உண்மையான்னு எனக்கு தெரியல. அது சரியா, அது வந்து உங்களுக்கு தான் தெரியும். தாலி மேல சத்தியம் பண்றீங்க, ஏன்? தாலின்னா எவ்வளோ புனிதமான விஷயம், தாலிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அது மேல சத்தியமா, அது உண்மையாவே இருக்கட்டும். அப்படி நீங்க நிரூபிக்கணுமா? அப்படி நீங்க நிரூபிச்சு வீடியோ போடணுமா? எனக்கு அது ஒரு கொஸ்டின். தாலி மேல சத்தியம் பண்ணி நிரூபிச்சு நீங்க இந்த மீடியால வந்து நிரூபிச்சு நீங்க வீடியோ போடணுமா? ஏன்? ஆ தாலிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய இது. ஏன் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாதா? நான் வந்து என் க என் புருஷன் கட்டின தாலின்ட்டு தூக்கி தூக்கி காட்டுறீங்களா, இந்த என் புருஷன் கட்டின தாலியை வந்து நான் வச்சுருக்கேன் அப்படின்னு. நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா வீட்டில் சாமி கும்பிடும்போது அந்த தாலிக்கு குங்குமம் வைக்க மாட்டீங்களா? எதுக்கு நாம் நம்மளுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கும்போது அந்த தாலிக்கு ஏன் குங்குமம் வைக்க சொல்லுங்கள்? அது எவ்வளோ பெரிய புனிதமான விஷயம். அந்த இதில் போய் நீங்கள் சத்தியம் பண்ணலாமா? ம் ஒரு நான் கேட்குறேன், உங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாருன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அதை வந்து மீடியாவில் போட்டு காட்டுறீங்க. அது கண்டென்ட்டாக இருந்தால் சரி, நீங்கள் அது வந்து என்னென்னோ இதுன்னு வைங்களேன். எனக்கு சொல்ல யாருமே இல்லை, அதனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாருன்னா நீங்கள் இப்படி மீடியாவில் போடுறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்? கூட கொஞ்சம் அவருக்கு வெறுப்பு தானே வரும். ஃபோன் ஃபோனை எடுக்காரு, ஃபோனை எடுக்காரு, ஃபோனை எடுத்துகிட்டு நீங்கள் லைவ்ல அங்கே பாருங்கள் மக்களே, பாருங்கள் மக்களே. அவர் வந்து நீங்கள் லைவ் போடுறீங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் ஃபோன் பண்ணுனா கூட எடுக்காமல் போயிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? ஃபோனை எடுக்கிறவ கூட எடுக்கலை, அப்போ என்ன பண்ணுவீங்க? அவங்க சொந்த பந்தம் எவ்வளோ பேர் பார்ப்பாங்க இதை. அப்போ அவர்கிட்ட போய் கேட்கும்போதும் அவர் பேரை கெட்டதாக நீங்கள் மீடியாவில் காமிக்கும் போதும் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அப்போ அவருக்கு எப்படி உங்கள் மேலே பாசம் வரும்? உங்கள் கூடவே வாராரு, நீங்கள் கட்டாயப்படுத்துறீங்க, நீங்கள் ஏதோ பண்ணி கூட்டு வச்சிட்டீங்கன்னா கூட அவருக்கு அது வந்து அந்த இது விஷயம் வந்து வராது. நான் இது வந்து அன்னையோட முடிஞ்சு போகிறதா? மீடியாவில் வரும்போதெல்லாம் நீங்கள் அன்னைக்கு எப்படி பண்ணினீங்களோ, ஒரு சின்ன விஷயம் விஷயம்னா கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கேட்க தான் செய்வாங்க. அன்னைக்கு நீங்கள் விட்டுட்டு போனீங்களா, அன்னைக்கு அதை பண்ணீங்களேன்னு கேட்கும்போதெல்லாம் அவருக்கு கோபம் யார் மேலே வரும்? ஆ இது மீடியாவில் காட்டுற ஏன் காட்டுறீங்க? அவங்க சொந்த பந்தம் எவ்வளோ பேர் பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் அவங்கள அசிங்கப்படுத்தி நீங்கள் வீடியோ போடுறது தப்பா தப்பு இல்லையா சொல்லுங்கள்? உங்களுக்கு அப்படி ஒரு இதுன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஃபோனில் பேசி அன்பாக பேசி அவரை வர வச்சாதானே அந்த அன்பு நீடிக்கும். ம் இல்லை நீங்கள் வந்து கண்டென்ட் போடுறீங்கன்னா அதை வந்து தாலி மேலே ஏன் சத்தியம் பண்ணுறீங்க? ரெண்டு விஷயம் எனக்கு புரியலை. இந்த ரெண்டு விஷயம் எனக்கு புரியலை, சரியா? இது வந்து நீங்கள் பண்ணுற தப்பு. ம் இனிமேல் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் சொல்ல ஆள் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து நீங்கள் ஒரு புலம்புறீங்களா, இதுங்கிறீங்களா, எப்படி உங்கள் வீட்டுக்கார் பார்ப்பாங்கன்னு வீடியோ போடுறீங்களா, அதெல்லாம் சரிதான். ஆனால் அதுக்காக ல ஃபோன் பண்ணும்போது கூட லைவை போட்டு வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கெல்லாம் காட்டாதீங்க. அது வந்து அன்பு வராது, உங்கள் மேலே வெறுப்பு தான் வரும். ஃபோனில் தனியாக பேசுங்க, புரிய வைங்க, அன்பாக பேசி அவரை கூட்டு வந்து அன்பாக வாழ்கிறதுக்கு பாருங்கள். மீடியா மீடியா அந்த யூடியூப்காண்டி உங்கள் வாழ்க்கையை இழந்துடாதீங்க, சரியா? இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறது. இது என் மனசில் தோன்றுறது, என் தோணுது. ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க, சரியா? இது நான் வந்து உங்களை பற்றி பேச வேணான்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து இந்த இந்த ஆட்சி வந்து எவ்வளோ ஒரு ஃப்ராடுன்னு நாங்கள் வந்து அவ்வளோக்குள்ளே சொல்லிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் அவங்க கூட சேர்ந்து ஏன் நீங்கள் சுத் நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்துல கூட உணர்ந்திருக்க மாட்டீங்களா இவங்க ஒன்றா இருக்காங்கன்ட்டு? கூட தானே இருந்தீங்க, ஒன்றா இருக்காங்கன்ட்டு உங்களுக்கு ஒரு சில விஷயத்துல கூட உணர்ந்திருக்க மாட்டீங்களா? அப்பவுமே நீங்கள் விலகி இருக்கலாம்ல.
ம் அவங்க குடும்ப விஷயமே இருக்கட்டுமே, அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து அப்போ பிரச்சனை வந்துச்சுல்ல, அப்பமாவது நீங்கள் விலகிருக்கலாமா? அது அவங்க குடும்ப பிரச்சனை, என்ன என்ன இருந்தாலும் அவர் சொல்கிறது தானே கேட்பாருன்னு சொல்லி நீங்கள் அப்போவே விலகிருக்கலாம்ல. அப்போ கூட நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தது உங்கள் தப்பு தானே. ஆ அதோட சரி தம்பி நான் இனிமேல் வரல, இதோட முடிச்சுக்கலாம், நீங்கள் அப்பவுமே விலகி ஒருத்தரை வெறுப்பேற்றுறதுக்காண்டி நீங்கள் பண்ணின விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. இதில் தப்பு முழுசு முழுசும் நான் வந்து உங்கள் மேலேயும் சொல்லுவேன், நீங்கள் பண்ணதும் தப்பு தான். சரியா? இனிமையாவது இதெல்லாம் பண்ணாமல் அழகாக வீடியோ போடுங்க. உங்கள் வீட்டுக்காரை வந்து அன்பாக பேசி கூப்பிட்டுட்டு வந்து ரெண்டு பேரும் கூட ஏதாவது ஒரு கண்டென்ட் சும்மா ஜாலியாக பேசி சிரிக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் போட்டு வீடியோ போடுறீங்களா, அது கூட பரவாயில்ல, அது மாதிரி போங்க. அதை விட்டுட்டு இப்படி ஒரு இதில் போய் சிக்கிக்கிடாதீங்க. நான் இது இவங்களுக்கு மட்டும் சொல்லலை, எல்லாருமேக்கு தான் சொல்கிறேன். இந்த ஆட்சி மாதிரி ஆட்கள்கிட்ட இந்த கும்பலில் போய் யாரும் மாட்டிக்கிடாதீங்க. இவங்க நிலமை தான் அதுக்கப்புறம் உங்களுக்கும். சரியா? இதை வச்சுட்டு அந்த தோழிங்கிறது அது பண்ணுற பில்டப்பு, நான் விட்டுடலாமா வேண்டாமா, ஏன்னா விட்டுடலாமா வேண்டாம், என்னை கேஸ் கொடுக்கும்போது கேஸ் கொடுக்கும்போது எல்லாருக்கிட்டையும் கேட்டு தான் நீங்கள் கேஸ் கொடுத்தீங்களாமா? ஆ இப்போ வந்துட்டு இதான் சாக்குன்னு சொல்லி இவங்கள ரொம்ப கஷ்டத்தில் இருக்க மாதிரியும் விட்டுடலாமா வேண்டாமா, ஏன்னா இந்த அம்மா வந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்காண்டி. அப்பப்பப்பப்பா நடிப்பு தாங்க முடியல. ம் என்னத்தை சொல்லன்னு எனக்கு தெரில. மூ இப்பவும் சொல்கிறேன், மூணு பேரும் ஒன்று, மூணு பேரும் ஒன்று, மூணு பேரும் ஒன்று. இதை புரிஞ்சு இருந்தால் உங்களுக்கு நல்லது. தயவு செய்து பணத்தெல்லாம் கொடுத்து இழக்காதீங்க. ஒரு சப்போர்ட் பண்ணுறீங்களா, உங்களுக்கே ஒரு நேரத்தில் புரி புரிய வரும், நீங்கள் விலகிடுவீங்க. இதே இது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களே ஆயிரம் நேரம் லைவ்ல சொல்லியிருக்காங்க, கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட். அப்போ கூட நீங்கள் திருந்துற மாதிரி இல்லை. யார் சொன்னாலும் அந்த ஆட்சி வந்து எதுக்கு திட்டுது, எதுக்கு திட்டுது அவங்களுக்கு? சரி கண்டென்ட்னா ஆமாம் சரி நாங்கள் அப்படின்னாலும் கண்டென்ட் போட்டு ஏன் பேச முடியல? ஏன்னா அவங்களுக்கு வர்ற பணம் வந்து குறைஞ்சி போயிடும். புரியுதா உங்களுக்கு? சப்போர்ட் வந்து குறைஞ்சி போயிடும். மூணு பேரும் ஒன்று தானே கண்டென்ட் போட்டு கண்டென்ட் தான் போடுறோம்னு சொல்லிடுறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மூணு பேரும் ஒன்று தான் சொல்லிட்டு இவங்க பேசிட்டு போயிடலாமே. எதுக்கு இதை வந்து சொல்கிறவங்களையும் அது திட்டுதுங்கிறதுக்கு காரணம் இதுதான். அவங்களுக்கு இப்போ வந்து பணம் வந்துட்டு இருக்கு. எதனால? கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டாரு, அவங்க ரெண்டு பேர் மேலே உள்ள வெறுப்புல வந்து நிறைய பேர் பண உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து ஒவ்வொருத்தட்டையும் ஃபோனில் வந்து அப்படிதான் பேசிட்டு இருக்கு. ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டாரோ, என் கதையே அப்படி, நான் சின்ன வயசுலேருந்தே அப்படி கஷ்டப்பட்டேன், சின்ன வயசுலேருந்து இது பட்ட கஷ்டம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இதெல்லாம் பக்கத்தில் கூட சேர்த்துக்கிட மாட்டீங்க. அந்த மாதிரி தான் அந்த அம்மா. சரியா? இது தெரியாமல் நிறைய பேர் என்ன செய்றீங்கன்னா ஐயோ பாவம் ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு நீங்கள் வந்து பணத்தை கொடுக்குறீங்க. அதாவது இவங்க வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு இதுக்கு பண்ணுவாங்களாம், அதாவது ஒரு சொந்தக்காரங்களுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவாங்களாம். ஆனால் ப இவங்க செய்முறை செய்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து இதுலேருந்து உதவி பண்ணணுமா, இவங்க கை செயின் மாட்டணும், சாப்பாட்டுக்கு வழி இல்லையா. ஆனால் அப்படி ஒரு பெருமை உங்களை யாருமா பார்க்க சொன்னால் அடுத்தவங்ககிட்ட அடுத்தவங்ககிட்ட இருந்து காசை வாங்கி அடுத்தவங்க ரத்தத்தை உறிஞ்சி நீங்கள் அப்படி ஒரு இது பண்ணுறதுக்கு உங்களை யாரும் இதுங்க சொன்னா சொல்லுங்க.
என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா இதெல்லாம்? என்னைக்காவது? ஆ இப்படிதான் இந்த அம்மா, நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேன், நான் எதுவுமே அதுவுமே அவர் சொன்னாரா, நான் வந்து இவ்வளவுதான் பணம் இருக்குன்னு பணம் கொடுத்தாராம் அந்த அம்மா. அதையும் வந்து சொல்லுது, நான் வந்து கை செயின் போடுறதுக்கு ஆசைப்பட்டேன், கை செயின் போடுறதுக்கு ஆசைப்பட்டேன். கை செயின் போடணும் உங்க சொந்த பணத்துல எல்லாம் போடணும் நீ. ஆ எப்படி அன்னைக்கு கூட உங்களுக்கு புரியலையா இதோட இது? இப்படிதான், இதுதான் இதோட குணம், இப்படிதான் ஏமாத்துது மக்களை. தயவு செய்து நீங்க வந்து முழிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிலைமை இனிமே யாருமே இதுல போய் மாட்டிக்காதீங்க. மூணு பேரும் ஒண்ணுதான். என்ன என்னை எதுக்கு திட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னை திட்டுனது காரணம் அந்த தோழியை மானசன் தோழி மலடின்னு சொன்னதுக்கு வந்து நான் வந்து திட்டுனேன். இந்த மாதிரி கேவலம் பண்றீங்க வலைத்தளத்துல வந்து நான் திட்டுனேன். அப்போல்லாம் அந்த அம்மா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிச்சு, தோழியை திட்டி கமாண்ட் பண்ணிச்சு. நான் வந்து இந்த அம்மாவை வந்து நான் எடுத்துக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? அந்த அம்மாவை பத்தி எனக்கு தெரியும், இது இப்படிதான்ட்டு. அப்போ கூட ஒரு சிலர் வந்து என்கிட்ட, நான் வந்து மூணு பேரும் ஒண்ணுன்னு ஒரு நாள் சொல்லிட்டேன். அன்னைக்கு வந்துச்சு இந்த அம்மாவுக்கு கோவம். மூணு பேரும் ஒண்ணுன்னு நீ எப்படி சொல்றதுன்ட்டு அன்னைக்கு தான் என்ன டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. சரியா? இதுதான் உண்மை. இதை வந்து நீங்க புரிஞ்சு நடந்துக்குங்க, உங்களுக்கு நல்லது. சரியா? ஆச்சி வெரி டேஞ்சரஸ் எல்லாருக்குமே. நன்றி.